நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அண்ணன் மாறே தம்பி மாறே நல்ல அண்ணன் மாறே தம்பி மாறே நல்ல அக்கா மாறே தங்கை மாறே அடுங்களகுமியே இப்போ.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
வள்ளி கும்மியாட வந்தோம் வள்ளி கும்மியாட வந்தோம் இங்கே வள்ளி கும்மி சொல்லி தந்த குருவை இப்போ பாட போறோம்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
கோயமுத்தூர் மாவட்டத்தில் நம்ம கோயமுத்தூர் மாவட்டத்தில் சூலூர் வட்டத்திலே சிலக்கரிசல் கிராமம் உண்டு.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
சிலக்கரிசல் கிராமத்திலே அந்த சிலக்கரிசல் கிராமத்திலே வள்ளி கும்மி வாத்தியாரு வெள்ளிங்கிரி வாத்தியாரு.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
வெள்ளிங்கிரி வாத்தியாரு அந்த வெள்ளிங்கிரி வாத்தியாரு இப்போ வேண்டிதலை பணிவோம் கும்பிட்டு வணங்கிடுவோம்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
கற்று தந்த குருபவரை, அந்த கற்று தந்த குருபவரை நாமும் கனவிலையும் மறக்க மாட்டோம் வெள்ளிங்கிரி வாத்தியாரை.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
தாம் தைய
தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம்.